அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் யார் எது சொன்னாலும் உங்களுடைய வாழ்வில் நடக்கப் போவது என்ன இதுதான் என்ற வகையில் மீன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவான் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்சகதியில் நின்று ஜென்ம ராசியை தன் சுப பார்வையினால் பலப்படுத்துவது பல நன்மைகளை அளிக்கவல்ல ஒரு கிரகநிலை என்றுதான் சொல்ல வேண்டும். குரு பார்வை கோடி தோஷங்களை போக்கும் என்பது ஆன்றோருடைய வாக்காகும். தேவைக்கு ஏற்ப வருமானம் கிடைப்பதால் இந்த வாரம் முழுவதுமே பண பற்றாக்குறை என்பது ஏற்பட வாய்ப்புகள் இல்லைங்க. ஏழரை சனி காலத்தினாலும் ராகுவினாலும் ஏற்படும் தோஷத்தை குரு பகவான் ராசியை பார்ப்பது பெருமளவில் குறைத்து விடுகிறது. இருப்பினும் அதிக அலைச்சலும் உழைப்பும் எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான கவலைகளும் உடலில் உள்ளத்திலும் சோர்வை ஏற்படுத்த இருக்குதுங்க. சிறு சிறு உபாதை ஆனாலும் மருத்துவ செலவு ஏற்படக்கூடுங்க. திருமண முயற்சிகள்ல சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பின்பே கைகூடும். கூடுமான வரைக்கும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அதே போல குடும்பத்தில் நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, குழந்தை பேறு போன்ற சுப நிகழ்ச்சிகளும் ஆன்மீக நிகழ்ச்சிகளும் நிகழ இருக்கு. குல ஆசிரியர் அல்லது மகான் ஒருவருடைய தரிசனம் மன நிறைவை அளிக்குங்க. தசா புக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டில் வசித்து வரும் நெருங்கி உறவினர் ஒருவரை பார்த்து வரும் வாய்ப்பும் உருவாக இருக்கு. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சியை அளிக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசா புக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் சொந்த வீடு வாங்கும் பேரும் அமைந்திருப்பதை கிரக நிலைகள் உறுதி செய்துங்க. அதே போல் மீன ராசியை சேர்ந்த அனைவருக்குமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் ராசிநாதன் குரு பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை உங்களுடைய ராசியில் பதிவதால் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. மன நிறைவான வாழ்க்கை அமையிருக்கு. ஆறுக்கு அதிபதி நீச்சம் பெறுவது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எனவே கடன் சுமை குறையுங்க. கவலை தீர இருக்கு. இடமாற்றம், ஊர் மாற்றம் இனிமை தரும் விதம் நடைபெற இருக்குதுங்க. உத்தியோகத்தில் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைத்து மகிழ்வீங்க. நல்ல சந்தர்ப்பங்களை நாடி வரும் கூடிய ஒரு வாரம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம முக்கிய கிரகமான சனி பகவான் இந்த வாரத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ராகுவோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். விரயஸ்தானத்தில் விரயாதிபதி சனி சஞ்சரிப்பதால் எதிர்பாராத விரயங்கள் ஏராளமாக வந்து சேருங்க. பணம் வந்து மறுநிமிடமே செலவாகிறது என்று கவலைப்படுவீங்க. அலைச்சல் அதிகரிக்கும். ஆதாயம் குறைவாகவே இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். கொள்கை பிடிப்பை கொஞ்சம் தளர்த்தி கொள்ள நேரிடும். படிப்புக்கேற்ற வேலை கிடைக்காமல் வேறு திருப்தியற்ற வேலை கிடைக்க இருக்கு. வாகன பழுது செலவு உண்டுங்க. பிறருக்கு பொறுப்பு சொல்வதால் பிரச்சனைகள் ஏற்பட இருக்கு. அதனால் கவனமாக எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. அதே போல் முக்கிய கிரகமான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான துலாம் ராசி ஆட்சி பலத்தோடு சஞ்சரிப்பது மட்டுமல்லாமல் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகமும் ஏற்படுகிறது. இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் குருவிற்கு சுக்கிரன் பகை கிரகம் ஆவார். அவர் அஷ்டமத்தில் அடியெடுத்து வைக்கும் இந்த நேரம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டுங்க. நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்கும். ஜீரண தொல்லைகளும் திடீர் திடீரென உடல்நிலை பாதிப்புகளும் ஏற்படலாங்க. பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்ததால் அதனால் பிரச்சனைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. அதே போல் மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உஷ்ண கிரகமான செவ்வாய் தனது சொந்த ராசியான விருச்சக ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இதுவரை அஷ்டமத்தில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் இப்போது பாக்கியஸ்தானத்திற்கு வருவதால் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க இருக்கு. குறிப்பாக பெற்றோர் வழியில் ஆதரவு கிடைக்குங்க. பேச்சாற்றல் மிக்க ஒருவர் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பாங்க. விலகி சென்ற உடன் பிறப்புகள் விரும்பி வந்து இணைவாங்க. வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்வீர்கள். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துங்க. வெளிநாடு அல்லது வெளிமாநிலம் செல்லும் முயற்சி கை கூட இருக்கு. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நவம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வக்ரகதியில் சஞ்சரிக்கும் சனி பகவானும் ராகுவும் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. இருந்தாலும் ஜென்ம ராசிக்கு உச்ச குரு பகவானின் சுப பார்வை கிடைக்கிறது. பணிச்சுமை அதிகமாக இருப்பினும் மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோருடைய ஆதரவும் அங்கீகாரமும் மன நிறைவை அளிக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மீன ராசியினருக்கு மனதிற்கு உகந்த நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாகும். வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்து அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. எளிதில் வெற்றி கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இவ்விரு துறைகளும் பெரும்பாலும் சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய மூவரின் கட்டுப்பாட்டில் இருப்பதால இத்தருணங்களை நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் எளிதில் கிடைக்க இருக்கு. வெளிமாநில பயணங்கள் லாபகரமாக இருக்குங்க. வெளிநாட்டு நிறுவனங்களுடன் பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்தவரை கலைத்துறைக்கு அதிகாரம் படைத்த அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் கலைத்துறை அன்பர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் முயற்சியின் உங்களை தேடி வர இருக்குதுங்க. வருமானம் உயருங்க. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்க இருக்கு. பரதநாட்டிய கலைஞர்கள், சங்கீத வித்வான்கள், நாதஸ்வர வித்வான் ஆகியோருக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு வாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகள் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைக்க இருக்கு. அதனால் வருமானம் செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதும் அரசியல் துறையை தனது கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள பிரதான கிரகமான சுக்கிரன் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவு பெருகும். உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது பூரண நம்பிக்கை பிறக்க இருக்கு. பிரமுகர் ஒருவரின் நட்பும் தொடர்பும் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை திருப்புமுனையாக அமைய இருப்பது கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் மிக முக்கியமான மாற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் கிரகிப்பு அதிகரிக்குங்க. நினைவாற்றலும் உயர இருக்கு. உயர்கல்விக்கு நிதியுதவி எளிதில் கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று பிரசித்தி பெற்ற கலாசாலைகளில் கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு பாடங்கள்ல உற்சாகம் மேலிடுங்க. நற்குணம் அமைந்த சக மாணவ மாணவியரின் நட்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்தவரை இந்த வாரம் முழுவதுமே விவசாயத்துறை பெரும்பாலும் பூமிக்காரகரான செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அவர் தற்போது சிறந்த சுபபலம் பெற்று சூரியனுடன் விருச்சக ராசி சஞ்சரிப்பது அமோக விளைச்சலையும் வருமானத்தையும் உறுதி செய்துங்க. தண்ணீர் பற்றாக்குறை இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. உரிய காலத்தில் அளவோடு மழை பெய்யும். விவசாயத்திற்கு அவசியமான இடுபொருட்கள் எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் சந்தையில் உங்களுடைய விளை பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. வெளிநாடுகளுக்கு சரக்குகளை ஏற்றுமதி செய்யும் துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் உற்சாகத்தை தருங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விளை பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைப்பதால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமல்லாமல் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. அதே போல் மீன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே பெரும்பான்மையான கிரகங்கள் ஆதரவாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே ஈடேற இருக்கு. குடும்ப சூழ்நிலை மன நிறைவை அளிக்குங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சி தரும். வேலைக்கு முயற்சித்து வரும் வனிதையருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாக இருக்கு. ஏழரை சனி நடப்பதால் அவருடன் ராகு இணைந்திருப்பதாலும் அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க. எளிய சிகிச்சையினால் உங்களுக்கு குணம் கிடைக்க இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசினியர்களான உங்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது நிகழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தின் முதல் வாரங்கள் என்பதால் இந்த மாதத்தினுடைய நாயகனான முருகப்பெருமானையும் ஐயப்பனையும் இன்றைய நாளில் நீங்கள் வழிபடுவதன் மூலமாக ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.